இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மீண்டும் மீண்டும் கிருஷ்ணசாமி, தெறிக்கவிடும் ஜான் பாண்டியன், பலத்துடன் நிற்கும் ராணி ஸ்ரீகுமார், வெற்றியை பறிக்கப்போவது யார்? திகுதிகு Tenkasi தொகுதி. தேர்தல் தகிப்பேறி கிடக்கும் Tenkasi திமுகவின் சிட்டிங் தொகுதியாகும். இந்த முறை திமுக கூட்டணியில் இது காங்கிரசுக்கு ஒதுக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு ஆரம்பத்தில் அவர்கள் தரப்பில் இருந்தது. ஆனால் இங்கு திமுகவே இந்த முறையும் களம் காண்கிறது. சூரிய தரப்பின் வேட்பாளராக ராணி ஸ்ரீகுமார் நிறுத்தப்பட்டிருக்கிறார். சங்கரன் கோவிலை பூர்வீகமாக கொண்ட ராணி அரசு மருத்துவமனையில் மயக்கவியல் மருத்துவராக பணிபுரிகிறார். எனவே மக்கள் மத்தியில் நன்கு அறிமுகமானவராகவும் மதிப்பு பெற்றவராகவும் இருக்கிறார். இங்கு அதிமுக கூட்டணியில் புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி களம் இறங்கியிருக்கிறார். இதே Tenkasi எம்பி தொகுதியை குறிவைத்து பலமுறை அவர் களம் கண்டாலும் வெற்றி வாய்ப்பை எட்டி பிடிக்கவில்லை. எனவே இந்த முறையாவது வெற்றி கனியை கேட்ச் பண்ணிவிடலாம் என்ற நம்பிக்கையில் ஓடிக்கொண்டு இருக்கிறார் கிருஷ்ணசாமி. பாஜக கூட்டணியில் பாஜகவே களமிறங்க வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகள் நடந்தன. ஆனால் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவரான ஜான் பாண்டியன் இந்த தொகுதியை வாங்கி ரேஸில் ஓடத் தொடங்கிவிட்டார். பாஜகவின் முந்தைய பங்காளியான அதிமுக இங்கே போட்டியிடுவதால் முந்தைய தேர்தலில் இவர்கள் இணைந்து வாங்கிய வாக்குகள் தற்போது இரு கூறுகளாக சிதறுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனினும் ஜான் பாண்டியன் நம்பிக்கையோடு வாக்காளர்களிடம் சென்று, எனக்கு இந்த முறை வாய்ப்பு தாருங்கள், குற்றாலத்தை டூரிஸ்ட் சென்டராக்குகிறேன், புளியங்குடி பகுதியில் எலுமிச்சை பதனியிடும் மையம் அமைத்து தருகிறேன் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்து வருகிறார். திமுக தரப்போ மகளிர் உரிமை திட்டம் உள்ளிட்ட தனது ஆட்சி சாதனைகளையே பலமாக கருதுகிறது. அதே சமயம் திமுகவின் வடக்கு தெற்கு மாசேக்களான எம்எல்ஏ ராஜாவும் ஜெயபாலனும் கட்சி நிர்வாகிகளையும் சீனியர்களையும் ஒருங்கிணைத்து பரப்புரையில் ஈடுபடுத்தவில்லை என்றும் தொண்டர்களை அரவணைத்து செல்லவில்லை என்றும் கட்சியினர் மத்தியிலேயே ஆதங்கங்கள் மிதக்கின்றன. இதற்கிடையே பூத் கமிட்டிக்கான கரன்சி பாசனம் பாய்ந்திருப்பதால் இந்த தரப்பில் தற்போது உற்சாகத்தை காண முடிகிறது. வாசுதேவநல்லூர், புளியங்குடி, சிவகிரி ஆகிய மலைப்பகுதியை ஒட்டிய விவசாய நிலங்களில் வன விலங்குகளால் ஏற்பட்டு வரும் பாதிப்புகளை அதிகாரிகள் கண்டுகொள்வதே இல்லை என்கிறார்கள் பலரும். எனவே இந்த நெருக்கடியில் இருந்து தங்களை ஆளும் கட்சியான திமுக தான் விடுவிக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு அந்த விவசாயிகள் மத்தியில் இருக்கிறது. பரபரப்பாக முண்டியடிக்கும் இந்த வேட்பாளர்களில் வெற்றிக்கனியை பறிக்கப் போவது யார் என்கிற எதிர்பார்ப்பு பலமாகவே இருக்கிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.